தூத்துக்குடியில் திருமண விழாவில் பேனர் வைப்பது தொடர்பாக எழுந்த பிரச்சனையில் 2 பேர் வெட்டி கொல்லப்பட்டுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் இசக்கி ராஜாவிடம் கேட்கலாம். இசக்கி ராஜா, கொலை செய்யப்பட்டவர்கள் யார், கொலைக்கான காரணம் என்னன்னு தெரிய வந்திருக்கா?
சர்மிளா வணக்கம், நான் இசக்கிராஜா. தூத்துக்குடி அருகில் பேரூரணி அப்படிங்கிற ஊரில் திருமண விழாவில் கலந்துக்கிட்டதுக்காக அவருடைய நண்பர், அவருடைய உறவினர்களான தூத்துக்குடி பிறைநகரை சேர்ந்த காசிராஜன், புலையன்கரிசலை சேர்ந்த ராஜலிங்கம் அப்படிங்கிற 2 பேரும் கலந்துக்க வந்திருக்கிறாங்க. அவங்க அந்த இரவு வந்து பேனரை அந்த ஊர் பகுதியில் பேனரை வைக்கிறதுல அந்த ஊரை சேர்ந்த விக்ரம் அப்படிங்கிறவரோட தகராறு ஏற்பட்டிருக்கு. அந்த தகராறு முத்தின நிலையில் அந்த காசிராஜன், ராஜலிங்கம் இருவரும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. சர்மிளா,
குற்றவாளிகளை பிடிக்க இதுவரைக்கும் காவல்துறையினர் என்னென்ன நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க?
குற்றவாளியான விக்ரம் என்பவர் மேல இந்த ஏற்கனவே கொலை உள்பட்ட பல பல குற்றப்பிரிவு வழக்குகள் இருக்கிறதாக வந்து காவல்துறை வந்து தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்நிலையில இன்னைக்கு சம்பவ இடத்திற்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அஸ்வின் கோட்னிஸ் வந்து நேரடியாக வந்து பார்வையிட்டிருக்கிறாரு. இப்போ போலீஸ் வந்து பல தரப்புல வந்து அந்த தப்பி ஓடிய குற்றவாளியான விக்ரமை தேடி பல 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 வழியில வந்து விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இப்போதைக்கு ஊர்ல வந்து அந்த திருமண விழா வந்து நடக்கக்கூடிய அந்த ஊர்ல வந்து இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. சர்மிளா,
இப்ப எந்த மாதிரியான சூழ்நிலை அங்கு நிலவுது?
பதட்டப்படும்படியான சூழ்நிலை ஒன்றும் இல்லை. ஏற்கனவே அந்த கொலை செய்யப்பட்டவரும் கொலையாளி இருவருமே ஒரே ஒரே உறவினர் முறை அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் அந்த ஊரில் ஒன்றும் பதட்டம் இல்லை. இருந்தாலும் திருமண விழாவில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுனால அந்த ஊர் கொஞ்சம் சோகத்தில் இருக்குது. அதனால திருமணம் வந்து தடைபடவில்லை. அது சாத்தான்குளத்தில் நடைபெறக்கூடிய அந்த திருமண விழாவுக்கு அந்த உறவினர்கள்லாம் போயிருக்கிறனால ஊர் அமைதியாக தான் இருக்குது இப்போ.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.